சாண்ட்ராவுக்கு சொம்பு தூக்கிய விஜய் சேதுபதி அப்படிங்கிற டைட்டில் தான் இந்த வீடியோவுக்கு வந்து நான் டைட்டிலாக வைக்கணும் அப்படின்னு நினச்சேங்க. ஏன்னா வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவ்வளோ கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஜய் சேதுபதி எதையுமே அட்ரஸ் பண்ணலைங்க. இப்போ நேற்று எபிசோடில் என்ன பண்ணுறா அப்படின்னா, சாண்ட்ராவை தட்டி கொடுத்து பேசுகிறா அப்படி, இந்த மாதிரி பண்ணாதம்மா, இந்த மாதிரி பண்ணாதம்மா, நல்ல நல்ல அட்வைஸாக பண்ணுறா அப்படியாம்மா. என்ன தப்பு செஞ்சாங்களோ அதை அட்ரஸ் பண்ணி, ஏன் நீ அப்படி செஞ்ச, இனிமேல் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லணுமா இல்லையா, அவங்க செஞ்ச தப்பை வந்து நிரூபிக்கணுமா இல்லையா? ஆனால் எதை செஞ்சாலும் சாண்ட்ராக்கு சொம்பு தூக்கிட்டே இருக்காரு. அட ஒன்றும் இல்லைங்க, இப்போ நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த இது ஒன்று போட்டிருந்தானுங்க. ஆதிரையை வந்து சேவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஃபுல்லாக மூஞ்சில் இருக்கிற முடியெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து வினோத் வந்து நீ வெளியே இருந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்து நீயே வந்து இப்படி வந்து பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யார் மேலே தப்புனா ஆதிரை மேலே தான் தப்பு. ஏன்னா வினோத் வந்து இந்த மாதிரி நீ பண்ணுற முடியெல்லாம் உள்ளே உழுகும்ல, இது வந்து நீ சொன்னது, இப்போ நீ அந்த தப்பு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நார்மலாக தான் கேட்டார். ஆனால் ஆதிரையை தான் கத்தி கத்தி பேசுனது. அப்போ நான் பண்ணக்கூடாதா, என் மேலே என்ன, நான் வந்து டவல் போட்டிருக்கேன், டவல் போட்டு தானே பண்ணுறேன் உங்களை மாதிரியா, அப்படி இப்படின்ட்டு கத்தி கத்தின்னு கத்தி ஒரு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்புனதே ஆதிரை தான். அந்த வீடியோவில் தெளிவாக தெரியுதுங்க. இதை வந்து மக்களும் பார்க்குறாங்க, விஜய் சேதுபதியும் பார்க்குறாங்க. ஆதிரை கத்துனதுக்கு அப்புறமா தான் வினோத் வந்து கத்த ஆரம்பிச்சார். ஆனால் விஜேஎஸ் என்ன பண்ணுறா அப்படி, விஜய் சேதுபதி வினோத்தை தான் வந்து கார்னர் பண்ணுறாப்புல. ஆதிரையை வந்து சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, ஏன் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்களா, நீங்கள் ஏன் கத்துறீங்க அப்படின்ட்டு வினோத்தை வந்து கார்னர் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு ஒரு புறம் மாட்டிங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை எபிசோட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே போடும் பொழுது அந்த சாண்ட்ரா வந்து சோஃபாவில் படுத்துட்டு இருப்பாங்க. வினோத் ஒன்றும் பண்ண மாட்டாருங்க. வந்து ஜிப்பை தான் அந்த இடத்துல வந்து ஒரு பேக் இருக்கும், அந்த பேக்கில் இருக்க ஜிப்பை ஓப்பன் பண்ணுவார். ஒன்றா அது வந்து பெரிய சத்தமாகி போச்சாமா அப்படின்ட்டு சாண்ட்ரா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. சோஃபாலேருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் எல்லாரும் போய் கேட்பாங்க, ஏன் வந்து இங்கே படுத்துட்டு உள்ளே போய் படுக்கணும், இங்கே படுக்கக்கூடாது, bigg Boss ரூல்ஸ், நீ வந்து ரூமில் தான் படுக்கணும், இங்கே வெளியே வந்து சோஃபாவில் படுக்கணும் அப்படின்னு வினோத் மட்டும் தனியாக வந்து சொல்கிறா. அப்படி ஃபஸ்ட்டு சொன்னதும் வந்து இல்லை என்னால் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லும்போது அமித் கூட வர அப்படி அமித்கிட்ட வந்து சொல்லிட்டு தலை தலையாக அடிச்சுட்டு சாண்ட்ரா வந்து ஐயோ ஐயோன்ட்டு அடிச்சுட்டு அழுவுது. என்னமோ வந்து அதை வந்து இப்போ தான் செய்யக்கூடாத ஒரு தப்பை செய்ய சொன்ன மாதிரி வந்து அழுவுது. அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி தலை தலையாக அடிச்சுட்டு அழுவுது, ஒப்பாரி வச்சுட்டு அழுவுது. ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி தட்டி கேட்கணும். ஏன் சாண்ட்ரா நீங்கள் வந்து உள்ளே போய் படுக்கணும்ல, bigg Boss ரூல்ஸ் அதானே, நீ வெளியே படுக்கக்கூடாதுல்ல, நீ எப்படி வந்து வெளியே படுக்கலாம், மற்றவங்க சொல்ல வந்தால் நீங்கள் வந்து அவங்களே வந்து நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டிருக்கணும். ஆனால் விஜய் சேதுபதி அதை பண்ணல, தடவி கொடுக்குற அப்படி கொஞ்சம் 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 சொல்கிறாப்புல, ஏமா இந்த மாதிரி நீங்கள் வந்து அழுவுறீங்க, நீங்கள் அழுகாதீங்கம்மா, இதெல்லாம் ஒரு இதான். விஜய் சேதுபதிகிட்ட நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். ஆனால் வர வர சாண்ட்ரா சொம்பு தூக்கிட்டே இருக்காருங்க. சரி மக்களே, இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.